மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான போட்டோவை நந்தினி ஷேர் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆன எபிசோட்ல நந்தினி சூர்யாக்கு மருதாணி வச்சு விடுற மாதிரி ஒரு எபிசோட் டெலிகாஸ்ட் ஆயிருந்தது. அர்ச்சனாவோட ட்ரீம் சீக்வன்ஸா சூர்யா நந்தினி ரெண்டு பேரும் ஒரு சாங்குக்கு ரொம்பவே ரொமான்டிக்காக டான்ஸ் ஆடுற மாதிரி எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு சாங்கும் டெலிகாஸ்ட் ஆயிருந்தது. அந்த எபிசோடோட மேக்கிங் வீடியோவை நந்தினி கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க சுவாதி அவங்களோட யூடியூப் சேனல்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்ப எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே அர்ச்சனாக்கு தான் thanks சொல்லிட்டு இருக்கோம். நிஜமாவே அந்த ட்ரீம் சாங்ல நந்தினி சூர்யா ரெண்டு பேரோட ரொமான்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி சீன்ஸ் அடிக்கடி வந்தால் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும். வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ல சுந்தரவல்லிக்கு சிறந்த தொழிலதிபருக்கான அவார்டை லேடிஸ் கிளப் சார்பாக கொடுக்க போகிறாங்க. அவங்களோட வீட்லேயே கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி சுந்தரவல்லிக்கு இந்த அவார்டை கொடுக்க போகிறாங்க. சூர்யா இந்த ஃபங்க்ஷனில் ஒரு பெரிய கலாட்டா பண்ண காத்துட்ருக்காரு. இந்த வீட்டோட மகாராணியா எங்கள் அம்மா நினச்சிட்டு இருக்காங்க, ஆனால் இந்த வீட்டோட உண்மையான மகாராணி யாரு அப்படின்னுட்டு இந்த ஃபங்க்ஷனில் நான் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னுட்டு சூர்யா ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காரு. கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோடில் ஒரு பெரிய கலாட்டா காத்துட்ருக்கு. சூர்யா என்ன பண்ண போறாரு, சுந்தரவல்லி இந்த கோவத்தை கண்டிப்பாக நந்தினி மேலே தான் காட்டுவாங்க. ஸோ வரப்போகிற அப்கமிங் எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆன எபிசோடில் அர்ச்சனாவோட சீக்வன்ஸே பாதி எபிசோட் டெலிகாஸ்ட் ஆயிருந்தது. அர்ச்சனா எப்படியாவது சூர்யாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னுட்டு அவங்க அப்பா கிட்ட ப்ராமிஸ் வாங்கியிருக்காங்க. சூர்யா நந்தினி ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வரப்போகிற அப்கமிங் எபிசோடில் பெரிய ட்விஸ்ட் காத்துட்ருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான photos ஐ பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சூர்யா நந்தினி ரெண்டு பேரோட அந்த ரொமான்டிக் சாங் எப்படி இருந்தது அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.